கருத்தில் வைத்தேத்துதற்கு இசைந்தேன். உண்பனை நினைனும் உடுப்பனை நினைனும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனை நலம்சார் பண்பனை நினையே நம்பினேன் கைவிடேல் திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று பிரளயம் என்னும் பகுதிக்கு விளக்கம் பார்க்க உள்ளோம். பிரளயம் அகத்திலும் ஒரு பிரளயம் நடக்கின்றது, புறத்திலும் ஒரு பிரளயம் நடக்கின்றது. புறத்தில் நடக்கக்கூடிய பிரளயங்கள் பஞ்சபூத சேர்க்கையினால் கூட்டுறவாலும் அல்லது பிரிவாலும் இரண்டாலும் நடக்கு. பஞ்சபூதங்கள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து தான் பஞ்சபூதங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்துள்ளது பிரிஞ்சு போனால் கூட அவைகளாலும் பிரளயம் ஏற்பட ஏது உண்டு. பஞ்சபூதங்கள் ஒன்றோடொன்று இணைவதாலும் மோதுவதாலும் அதனாலும் பிரளயம் ஏற்படுவது உண்டு. அந்த பிரளயம் பெரும்பாலும் நீராக இருக்கலாம், நெருப்பாக இருக்கலாம், அல்லது சூறைக்காற்று இது மாதிரி உண்டான இயற்கை பேரிடர்களாக இருக்கலாம். இது எதில் இருந்தானாலும் பிரளயம்ங்கிறது இயற்கைக்கு முரணான மாறுபட்ட ஒரு தன்மையை குறிப்பது பிரளயம் என்பது. அது புறத்தே நடக்கக்கூடியதை இத்தனை பேர் சொல்லி நம்ம குறிச்சுக்கிறோம். அகத்தே பிரளயம் நடக்கின்றது. அகத்தே நடக்கக்கூடிய பிரளயம் எதனால் நடக்கிறது அப்படின்னா, அவைகளும் நம்ம வாயுக்கள் தசவாயுக்களுடைய சேர்மானங்கள் ஒன்றோடு ஒன்று பிரிகிறது, கூடுறது, இதனாலே ஏற்படுகின்றது. இப்போ நம்மளுடைய நட்பு சுற்றம் அவங்கெல்லாம் வந்து எல்லா விதமான வசதி வாய்ப்புகளோடும் அமைதியான முறையிலும் அவர்கள் வாழ்ந்திருப்பதாக நாம் நினைத்து கொள்கின்றோம். அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அங்கே என்ன நடக்குன்னு நமக்கு தெரியறதில்லை. ஒருவேளை அவங்க மூடி மறைச்சு அவங்க வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வெளியே தெரியாமல் அதை கண்காணித்து கொண்டு அதை அவர்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டு கொண்டு வெளியிடங்களுக்கு வராமல் கூட விட்டுருக்கலாம், அல்லது அமைதியாகவும் கூட வாழலாம். ஆனால் அவர்கள் அமைதியாக வாழும்போது நாம் மட்டும் அமைதி இழந்து வாழ்கின்றோமேங்கக்கூடிய நினைப்பில் அந்த எண்ணத்தில் ஒருவருக்கொருவர் முட்டி மோதிக்கொண்டு நம்ம வீட்டுக்குள்ளே அந்த அடுத்த வீட்டை பாருங்கள், உங்கள் பெரியப்பா பிள்ளை தானே, உங்கள் சித்தப்பா பிள்ளை தானே, உங்கள் சித்தி பிள்ளை தானே, உங்கள் அக்கா பிள்ளை தானே, அவங்கெல்லாம் அப்படி இருக்கும்போது நமக்கு மட்டும் ஏன் இப்படி வந்தது, என்னைய உன்னுடைய கையாலாகத்தானு ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு அதனால் ஒரு பிரளயம். இது வந்து மனதளவில் அல்லது உடல் அளவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு போட்டி பொறாமை ஏற்படுத்தி கொண்டு ஒரே அறையில் இருந்தானாலும் ஒரே இடத்துல இருந்தானாலும் ஒரு இடத்துல உட்காந்து எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிட்றது கூட இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நம்மளுடைய சாத்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா மூன்று வேளையும் எல்லாரும் இணைந்து சாப்பிட சொல்லுச்சு. இப்போ நமக்கு அது மாதிரி உண்டான சூழ்நிலை இல்லை, சந்தர்ப்பம் இல்லை. நம்ம வந்து தனித்தனியாக நம்ம எல்லாரும் வேலை வாய்ப்பு காரணமாக பிரிஞ்சு போயிடுறோம். ஆனால் ஒரு வேளை சாப்பாடாவது எல்லாரும் இணைந்து சாப்பிட்டா நமக்காண்டி அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு எந்த வேலை இருந்தாலும் அத்தனை சூழ்நிலையிலும் அவர்கள் இணைந்து வந்து சாப்பிடுவதற்கு அந்த அந்த ஒழுக்க கட்டுப்பாடு அவர்களுக்கு துணை நிற்கும். நான் வரலன்னா என்ன, நான் சாப்பிடறேன்னா உங்களுக்கு சாதம் வாய்க்குள்ளே இறங்காதான்னு ஒரு குதர்க்கவாதமோ ஏதோ பேசினா அந்த வீட்டுக்குள்ளே நான் இருக்கக்கூடிய ஒற்றுமைக்கு இதுவே முதல்ல ஒரு பங்கமாயிரும். ஒருவேளை சாப்பாடுனாலும் எல்லாரும் இணைந்து சாப்பிடணும்னு ஒரு விதி வச்சுக்கணும் ஒரு வீட்டில். அது நம்மளுடைய கூட்டு குடும்ப அமைப்பில் அந்த முறைகள்லாம் முன்னால் இருந்தது. இப்போ தனி குடித்தனம் வந்த பிறகு தான் தோன்றித்தனமும் சுதந்திரங்கக்கூடிய பேரில் நம்மளுடைய ஆணவ தாக்கம் தான் இருக்குது. சுதந்திரம்ங்கிறது தற்போக்கு முற்போக்கு சிந்தனை அப்படிங்கக்கூடிய பேர்லையும் தன் சுதந்திரம் அப்படிங்கக்கூடிய பேர்லையும் நம்ம எல்லாரும் என்ன செஞ்சிட்டோம்னா தான் தோன்றித்தனத்திற்கு சுதந்திரம்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டோம். இது சுதந்திரம் அல்லங்கிறதே நமக்கு யாரும் சொல்லித்தர்றதில்லை. இதுதான் சுதந்திரம்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். ஆடு மாடுகள் தான் தோன்றித்தனமாக அவர்களுக்கு ஆழ்வாரிலி மாடு ஆவேனோ அப்படிங்கிறாரு மணிவாசக பெருந்தகை. ஆழ்வார் இருக்கிற மாடு என்ன பண்ணும், அவனுடைய தலைவன் வந்து கட்டாயம் வீட்டுக்கு அது வரல, அந்த மாடு வீட்டுக்கு வரலன்னா தலைவன் தேடி வருவான். அந்த நாளையில் வந்து மாடு ஏதாவது அடுத்த வீட்டு தோட்டத்தில் மேய்ஞ்சிருச்சு அல்லது ஏதாவது அந்த மாடு வந்து மாட்டுனால சேதம் அப்படின்னு சொன்னால் அந்த மாட்டை கொண்டு பவுண்டுன்னு சொல்லி ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. அதாவது கட்டுப்பட்டு வச்சுருக்கக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு அதை கட்டுப்படுத்தி வச்சுருவாங்க. மாடு காணோன்னு சொன்ன உடனே மாட்டுக்காரன் அந்த இடத்துக்கு போவான், என்னுடைய மாடு ஏதோ தப்பு செஞ்சுருக்குன்னு. இப்போ இன்னார் வீட்டில் அவங்க தோட்டத்தில் மேய்ஞ்சிருச்சு அல்லது அவங்க பையனை காயப்படுத்திருச்சு, இது உன் மாடு இந்த தவறு செஞ்சிச்சு அப்படின்னா அந்த ஆழ்வார் இருக்கக்கூடிய மாட்டின் தலைவன் நான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லி அதுக்கு நஷ்ட ஈடாக அவர்களுக்கு ஏதேனும் கொடுத்துட்டு மாட்டை பற்றிட்டு வந்துடுவான். இப்போ மாடு தான் தோன்றித்தனமாக கூட தவறு செய்வதற்கு நம்ம அனுமதிக்கிறதில்லை. ஆழ்வார்கள் இருந்து அந்த மாடை தவறு செய்ய விடாமல் பாதுகாப்பதுடன் அந்த மாடு இத்தனை மணிக்கு மேய போகுன்னா, ஒரு பழமொழியை நம்ம இடத்துல வந்து மேஞ்ச காடை நோக்கி மாடு மேயும், பேய்ந்த காடை நோக்கி மழை பெய்து கொண்டே இருக்கும், வாவாக்க வீடு நோக்கி பெண்கள் போய்கொண்டே இருப்பார்கள், அரிசி அரைக்கிற பெண்கள் அரிசி அரைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இந்த நாளையும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வேறொரு பழமொழி சொல்லுவாங்க, அது நம்ம சபைக்கு வேண்டாம் அப்படின்னா அது தேவையில்லை. இந்த 5 காரணங்களாலும் அவங்க செய்கிறவங்கள தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு. அப்போ மாடு இத்தனை மணிக்கு ஒரு காட்டுக்கு மேய போகுதுன்னா ஆழ்வார் இருந்தான்னா இந்த மாடை அத்தனை மணிக்கு நம்ம கூட்டிகிட்டு வந்துடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது அடுத்தவன் தோட்டில் போய் மேய்ஞ்சு நம்மளை வந்து அபராதம் கட்ட வைக்கும் அப்படிங்கக்கூடிய நினைப்பை அந்த மாட்டுக்காரனுக்கு கொண்டு ஒரு தடவை அபராதம் கட்டிட்டோன்னா அவன் மனசு கஷ்டப்படும். அப்போ இப்படியே தான் நம்மளுடைய வாழ்க்கை முறையிலும் நாம் இந்த தவறை செய்தால் நாம் தண்டிக்கப்படுவோம் அப்படிங்கக்கூடிய கர்மா சட்டத்தை நமக்குள்ளே புகுத்துவதற்கு அந்த காலத்தில் அவங்களுக்கு பெரியவர்களுக்கு இது கர்மா தேரி, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக உனக்கு செல்வம் தங்காது, நோய் வரும், இந்த ரெண்டும் சொன்னால் எல்லாரும் பயப்படுவாங்க. யார் வீட்டில் செல்வம் தங்காதுன்னு சொன்னால் யாருக்கு பயம் வராது? எல்லாரும் சுகஜீவனமாக வாழணும்னு நினைப்போம். அப்போ இந்த தப்பை செஞ்சால் உனக்கு இது வராது அப்படின்னு சொன்னால் அதுக்காண்டி அவங்க பயப்படுவாங்க. நோய் வரும்னா நோயற்ற வாழ்வு தான் குறைவற்ற செல்வம். ஒரு மனிதனுக்கு நோய் வந்த பிறகு அவனால் கால் நடக்க முடியல, கை நடக்க முடியல, அமர்ந்து ஆசனம் பண்ண முடியல அப்படின்னா அது மாதிரி ஒரு கொடூரம் கிடையாது. ஆசனம் உண்மையிலே பண்ணி ஆசனத்தில் அமர்ந்து தியானம் பண்ணுறவங்களுக்கு ஆசனம் போடவே முடியலைன்னா இறைவன் கொடுக்கக்கூடிய தண்டனையில மிக கொடூரமான தண்டனை அந்த தண்டனை. ஆசனம் போட்டு அப்படியே ஒரு 4 மூச்சு இழுத்து வாங்கி அப்புறம் நம்ம வந்து பரவழி அனுபவத்தோடு கலந்த நிலையை நினைத்து அல்லது இப்போது கலக்கும் சூழ்நிலையை நினைத்து, கலப்பதற்கு இப்போ உடலும் மனமும் ஒத்து வரல அப்படின்னா எப்போதோ கலந்திருந்த நிலையை நினைத்து கொண்டு அந்த சுவாசத்தை நாம் அது எந்த கட்டுப்பாட்டில் போகுதுங்கிறத கவனித்து கொண்டே இருந்தோம்னா அது ஒரு சுகமான அனுபவம். அந்த அனுபவத்தை நினைச்சு பார்க்குறதே ஒரு சுகம். அதை விட்டுட்டு என்னால் இருக்க முடியல, என்னால் ஆசனம் போட முடியல, நான் ஒரு சேரில் தான் உட்காந்துக்கிட்டு நான் தியானம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், நம்ம சேரில் உட்காந்து கண்ணை மூடிட்டு இருந்தால் இவங்க சேரில் தானே உட்காடுறாங்கன்னு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கதைக்க ஆரம்பிப்பாங்க. அப்புறம் நம்மகிட்டே கூட கதை, நம்ம கண்ணை மூடிட்டு இருந்தாலும் கண்ணை திறந்துட்டு இருந்தாலும் நம்மகிட்டே கூட அந்த கதையினுடைய கேள்வி வரும். நம்மகிட்ட அதுக்கு பண்ண பதிலை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை. நம்ம பாட்டில் உட்காந்து கண்ணை மூடினோமா நம்மளை சுற்றி ஒரு ஒளிவட்டம், அது ஒளியா பரவுதா பரவலையா, ஒரு மௌனம் அந்த இது அந்த வரணும். அப்படி வராமல் என்ன வந்தால் என்ன நடக்கும்னு சொல்றார் பிரளயத்துல. இடைவிங்களை இணைந்து சுழுமுனை நாடி வழியாக நமது வாசி போகலைன்னு வச்சுக்குவோம். அப்படி போகாம அந்த வாசி வந்து கீழ் நோக்கி நம்மளை இழுத்துட்டு வருதுன்னா ஒரு பிரளயம் நடக்கும். மனசுக்குள்ள நடக்கும். மனசுக்குள்ள நடந்ததை தாண்டி உடலுக்குள்ள நடக்கும். உடலுக்குள்ள நடந்ததை தாண்டி உணர்வுக்குள்ள நடக்கும். அப்புறம் இப்ப நம்மளை யாராவது எப்போதாவது ஏதாவது சொல்லியிருந்தா அந்த அந்த சுடு சொல்ல நினைச்சு போகும். அப்புறம் இது சம்மந்தப்பட்டதா நினைச்சு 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 தேவையில்லாத ஒரு கற்பனைக்கு போய், ஆக உடலும் பிரளயத்துக்குள்ள ஆப்பிட்டுக்கிடும், மனசும் பிரளயத்துக்குள்ள ஆகப்படும். இந்த உடலும் மனதும் பிரளயத்துக்குள்ள ஆப்பிடும் போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய காற்று மண்டலமே பிரளயத்துக்கு ஆளாயிக்கணும். நம்மளை கிராஸ் பண்ணி போறவங்க, அங்கிருந்து இங்கே போறவங்க, இங்கிருந்து அங்கே போறவங்க, அல்லது இந்த சுவரில் இருக்கிறது எல்லா சுற்றுப்பட்டத்தில் இருக்கிறது எல்லாமே ஒரு பிரளயத்துக்குள்ள ஆப்பிட்டுக்கிறோம். இவங்க இதை நினச்சிக்கிட்டு போறாங்களோ, நம்மளா ஒரு கற்பனை, இதை நினச்சிக்கிட்டு இவங்க செய்கிறாங்களோ, அதை நினச்சிக்கிட்டு அதை செய்கிறாங்களோ, எதை நினச்சிக்கிட்டு செய்கிறாங்க, நம்ம என்ன எல்லாம் முற்றும் துறந்த முனிவர்களா, நமக்கு என்ன நெற்றிக்கண் திறந்து இவங்க என்ன நினைக்கிறான்னா தெரிய போகுது. நம்மளுக்குள்ளே ஒரு கற்பனை, தேவையற்ற கற்பனை. இதுதான் பிரளயத்தினுடைய சாரம். அப்போ பிரளயம் புறத்தேயும் நடப்பது ஒன்று, அகத்தேயும் நடப்பது ஒன்று. அது எவ்வாறு நடக்கின்றது அப்படிங்கிறத பற்றி இதில் அவர் பதிவு பண்றாரு. கருவறை மூடி கலந்தலும் வெள்ளத்து இருவரும் கோவென்று இகல இறைவன் ஒருவனும் நீருற ஓங்கி ஒளியாகி அருவரையாய் நின்று அருள் புரிந்தானே. அருவரையாய் நின்று அருள் புரிந்தான் இறைவன். யாருக்கு அருள் புரிந்தான் அப்படின்னா, கருவறை மூடி கலந்தலும் வெள்ளத்து இருவரும். கருவறை மூடி, அதாவது நம்மளுடைய ஆகுஞ்சனம்ங்கிறது எருவாயும் கருவாயும் பொத்தி கொண்டு நாம் ஒரு பயிற்சி மேற்கொள்ளும் போது கருவறை மூடி அங்கு கலந்து எழும் வெள்ளத்து, அப்படி மூடி நம்மளுடைய பயிற்சியை துவங்கும் காலத்துக்குள்ள நமக்கு இடைவிங்கலை இரண்டும் நம்மளோடு ஒத்து போகணும். நாம் அடையக்கூடிய அருள் அனுபவத்திற்கு அது நமக்கு ஒரு உதவிகரமாக இருக்கணும். அப்படி அது உதவிகரமாக இல்லாமல் புறவழி சென்றால் அந்த இடத்துக்குள்ள நீரும் நெருப்பும் எப்படி இருக்கோ, நீருறுதியே நினைவதேல் அறிய நின்மலா நீ அருளல்ல சீருரு சிந்தை எழுந்ததோர் தேனே அப்படிங்கிறார். அப்ப நீருக்குள்ள தீ எழுந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அமைஞ்சு போயிடும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்து போய் இணைந்து நடந்தால் அது அற்புதமாக இருக்கும். இவர்கள் இருவரும் கோவென்று இகழ இவங்க அதிரை அடித்து இந்த மன ஒருமைப்பாடு இல்லாமல் சிதறி போகும்படியாக அந்த இடைவிங்கலை ஒன்றாத நிலையில், சுழுமுனையில் மனம் பற்றாத நிலையில், அந்த ஒளிவண்ண திருமேனியில் நம்மளுடைய மனமும் உடலும் உணர்வும் ஒன்றாத நிலையில் நாம் பயிற்சி மேற்கொண்டாமானால் அந்த நிலையில் ஒரு பிரளயம் ஏற்படும். இருவரும் ஹோவென்று இகல இறைவன் ஒருவனும் நீருற ஓங்கொழியாகி. அப்போ நாம் இறைவனை சரணாகதி பண்ணி, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரளயம் எனது உள்ளத்துக்குள்ளே நடக்குது, அது என்னுடைய உடலுக்குள்ளேயுமாக பரவி நான் உன்னை உணர ஒட்டாமல் அது தடுக்கின்றதுன்னு நம்ம சரணாகதி பண்ணோம்னா அவன் ஒருவனும் நீருற ஓங்கி ஒளியாகி, அப்போ அந்த சரணாகதியினுடைய தன்மைக்கு தகுந்தவாறு நம்ம சரணாகதி சரணாகதின்னு பேரளவில் சொல்லிட்டு அம்மா சரணம் அப்பா சரணம் எத்தனை சரணம் போட்டுக்கிட்டானாலும் நான் நம்மளுடைய ஈகோவை தூண்டும் வழியாக யாராவது ஒரு சின்ன வார்த்தை சொல்லிட்டா போதும். அந்த சின்ன வார்த்தையை பற்றி கொண்டு நம்ம தப்பு செஞ்சுருக்கிறோம், இவங்க நம்மளை விட பெரியவங்க, நம்மளை தடுத்து ஆட்கொள்வதற்கோ அல்லது நம்மளை திருத்தி பணி கொள்வதற்கோ அல்லது நமக்கு அறிவுரை கூறி நமக்கு தகுந்த நேரத்தில் உதவி செய்வதற்கோ தகுந்தவர்கள் இவர்கள், அவர்கள் சொன்னால் நம்ம கேட்டுக்க வேண்டியதுதான். நம்ம மனசே அந்த நேரத்தில் ஒத்துழைப்பு செய்யலைன்னு வச்சுக்குவோம். அந்த சூழ்நிலையும் நம்ம நினைக்க வேண்டியது, இவங்க நம்மளை திருத்தாட்டி நம்மளை வேற யார் திருத்துவா, நம்ம யாருக்கு பணிஞ்சு போவோம், அது மாதிரி நம்ம எதுவுமே நினைக்க மாட்டோம். நம்மளுடைய ஈகோ மேலெழுந்து இருவரும் கோவென்று இகழ, அப்போ இந்த இடைவிங்கலை அப்படி முட்டி மோதிக்கிட்டு நம்ம எப்படி சிந்திக்கிறதுன்னு தெரியாமல் அப்படி இருக்கும்போது இறைவன் ஒருவனுமே ஓங்கு எழிலாகி ஒளியாகி வளர்கின்றான். அவன் தலைப்பட்டு, ஆமாம் நம்ம இவ்வளோ காலமாக அவங்ககிட்ட அவங்களுடைய அட்வைஸுக்கான்னு சொல்லி அந்த பேரில் நம்ம அவங்க அருகிலிருந்து அவங்களால் நம்ம வளர்க்கப்பட்டவர்கள், அவர்களால் நம்ம முன்னேற்ற பாதைக்கு போகப்பட்டவர்கள், இவ்வளோ கூட உரிமை இல்லையா நமக்கு சொல்கிறதுக்கு, அவங்க சொன்னால் தப்பா அப்படின்னு நமக்கு ஒரு ஞானம் மேல் எழுந்தால் இருவரும் கோவென்று இகல இறைவன் ஒருவனும் நீருற ஓங்கு ஒளிலாகி. இந்த மாதிரி சரணாகதி பண்ணும்போது இறைவன் ஒருவனும் நீருற ஓங்கி ஒளியாகி அவன் ஒளிவண்ண திருமேனியாகி அருவரையாய் நின்று அருள் புரிந்தானே. அவன் உச்சந்தலைக்கு மேலே போய் நின்று அவன் அருள் புரிகின்றான். இந்த பிரளயத்திலிருந்து நம்மளை விடுதலை பண்ணுவதற்கு இந்த இடைவிங்கலையினுடைய நீரோட்டத்தை, அதாவது வாசி ஓட்டத்தை சமனப்படுத்தி அவன் ஒருவனுமே, இறைவன் ஒருவன் தான் பெரியவன், நாம் எல்லாரும் இந்த அகங்கார வயப்பட்டு இப்படி போகிறோம் அப்படிங்கக்கூடிய ஞானத்தை உணர்த்தி அவன் மேலோங்கி நிற்கின்றான் அப்படிங்கிறாரு. அலைகடல் ஊடறுத்து அண்டத்து வானோர் தலைவனெனும் பெயர் தான் தலைமேற்கொண்டு உலகவர் அழல் கண்டு உள் வீழாது ஓடி அலைவாயில் வீழாமல் அஞ்சேல் என்றானே. அலைவாயில் வீழாமல், இந்த போராட்டம் நடக்கும்போது அலைவாயிலுக்குள்ள விழுந்த அலை, அந்த ஆகுஞ்சனம் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலை, எருவாயும் கருவாயும் மூடிக்கொண்டு நாம் செய்யும் பயிற்சியை நம்மளால் செய்ய முடியலைன்னு வச்சுக்கோம். அலைவாயில் ஓடி போய் உள்றோம் நம்ம. அலைவாயிலுக்குள்ளனா மீண்டும் பிறப்புக்கு காரணமாக, மீண்டும் இறப்புக்கு காரணமாக ஒரு சுழற்சியில் போய் ஓடிக்கொண்டு விழுகின்றோம். யார் என்ன அறிவுரை சொன்னாலும் நம்ம கேட்க மாட்டோம். அப்போ இடைபிங்கலையை பற்றிய சிந்தனையெல்லாம் நமக்கு வராது, நமக்கு ஞானத்தை பற்றிய சிந்தனையும் வராது. உச்சந்தலையில் சிறுநடு சிற்றம்பலத்தில் அந்த பேரண்ட நாயகன் அருள்பாலிக்கின்றான். அதை அடையிறதான் நம்ம இந்த பிறவியினுடைய நோக்கமாக இருக்கணும். மீதி யார் நம்மளை என்ன சொன்னாலும் நம்ம அதை கண்டுக்க கூடாது. அந்த ஞானமும் நமக்கு வரப்போறதில்லை. நாம ஓடி போய் எங்கே போய் விடுவோம் அப்படின்னு கேட்டால், அலைவாயில் அப்படி ஓடி போய் உள் புகுந்து போய் விழுவோம் அப்படிங்கிறார். உலகவர் அழல் கண்டு உள் வீழ். அப்போ அந்த கோபக்கனல், தாபக்கனல், வெகுளிக்கனல், எல்லா காமக்கனல், எல்லா கனல் வயப்பட்டும் உள்ள ஓடி விழுந்து அதில் அதன் மூலமாக பல பிறவிகளை சம்பாதிச்சுப்போம். அப்படி சம்பாதிக்காமல் இருக்கணும்னா தலைவன் எனும் பெயர் தான் தலைமேற்கொண்டு, பேரண்டநாயகன் ஒருவனே தலைவன், மீதி யாரும் தலைவன் இல்லை. நாம் இந்த சின்ன விஷயத்துக்காக வேண்டி இவ்வளோ கோவப்படக்கூடாது, இந்த தாபப்படக்கூடாது, காம வயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நினைப்பு கொண்டு அலைகடல் ஊடறுத்து அண்டத்து வானோர், இந்த அலைகடலாக நமக்கு மூலாக்கினியில் எழுந்து வர பொங்கி எழக்கூடிய அந்த எண்ணங்களை ஊடறுத்து அதை வேறும் வேரடி மண்ணும் இல்லாமல் தட்டிவிட்டு மேலெழும் சுழுமுனை வழியாக மேலெழும் ஒரு அருள்நிலையை பற்றி தெரிந்து கொண்டு அலைகடல் ஊடறுத்து அண்டத்து வானோர் தலைவன் எனும் பெயர் தான் தலைமேல் கொண்டு, இந்த பரவழி அனுபவம் அவன்தான் அண்டத்தலைவன் அப்படிங்கக்கூடியதை நாம் உள்வாங்கி கொண்டு அலைகடல் ஊடறுத்து அண்டத்து வானோர் தலைவன் எனும் பெயர் தான் தலைமேல் கொண்டு உலகவர் அழல் கண்டு உள் வீழாது ஓடி. இந்த உலகத்தில் உள்ளவங்க அழல் கண்டு உள் வீழாமல் இந்த சாதாரண காமக்கனல் கொண்டு உள்ளுக்குள்ளே ஓடி போய் விழுந்து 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 இந்த காமக்கனல் போன வழியெல்லாம் திசை திரும்பி போய் நம்மளுடைய பிறவியை மீண்டும் மீண்டும் கூட்டிக் கொண்டே போகாமல் அலைவாயில் வீழாமல் அஞ்சேல் என்றானே. அவன் நான் இங்கிருக்கிறேன், நீ சிறுநடு சிற்றம்பலத்திற்கு புறப்பட்டு வா கண்ணா, இதுக்குள்ளே இதுக்குள்ளே எத்தனை தடவை விழுந்துக்கிட்டு இருப்பேன்னு சொல்லி அவன் நம்மை வழி நடத்தினான்னா நம்ம இது உள்ளே விழமாட்டோம், நம்ம மேல்நிலை அனுபவத்திற்கு நாம் போவோம் அப்படிங்கிறாரு. மீண்டும் இந்த பாடலை படித்து பாருங்கள், ரொம்ப அற்புதமான பாடல்கள். நம்ம எல்லாரும் நம்மளுக்கு யார் அறிவுரை சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இவங்க அறிவுரை சொல்லி நம்ம தெரியணும்னு அவசியம் இல்லை. இவங்க பத்தாம் பசலி, இவங்க முற்போக்கு சிந்தனை உடையவர்கள் இல்லை, பிற்போக்கு சிந்தனையாளர்கள். இவர்கள் அந்த காலத்து சிந்தனையில் இருக்கிறாங்க. எந்த காலத்து சிந்தனையில் இருந்தாலும் வாய் வழியே தான் சாப்பிடணும், மூக்கு வழியே தான் சுவாசிக்கணும், கண் வழியே தான் பார்க்கணும், காது வழியே தான் கேட்கணும். நமக்கு இதுக்கு ஏதாவது மாற்று செய்ய முடிஞ்சிச்சுன்னா இப்போ வேற எதுக்காவது நம்ம மாற்று செய்யலாம். நான் வந்து முற்போக்கு சிந்தனையில் நான் வந்து மூக்கு வழியே சுவாசிக்க மாட்டேம்மா, வேற சுவாசத்துக்கு எனக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோன்னு வச்சுக்கோங்க. வாய் வழியே சாப்பிட மாட்டோமா, வேற ஏதாவது ஒன்று வச்சு நான் சாப்பிட்டுக்கோமான்னு நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீ ஏதாவது ஒரு புதிதாக கண்டுபிடிக்க தான் நம்ம நம்பலாம்.
எந்த போக்கு சிந்தனையாக இருந்தாலும் இப்படி தான் நம்ம வாழணும், வேற வழி கிடையாது. இந்த உடலினுடைய அமைப்பு அப்படி தான் இருக்குது. இப்போ பேரண்ட நாயகனுடைய கருணையை வந்து மிக பெருங்கருணை. அவன் முற்போக்கோ பிற்போக்கோ அவன் ஆட்கொள்ளணும்னு நினச்சிட்டானா அந்த உயிர் எந்த போக்கு சிந்தனையாக இருந்தாலும் அவன் தடுத்தாட்கொண்டு அவன் தன் பணிக்கு ஆளாக்கி கொள்வான். அப்படி நிறைய பேர் அவன் ஆளாக்கியிருக்கான், இனிமேலும் ஆளாக்குவான். அப்படிப்பட்ட ஒரு பெருங்கருணையாள். அதனால் அவன் ஊடறுத்து உலகு ஒளி ஊடுருவ அப்படின்னு சொல்லி Thiruvasagam சிந்தனையில் சொல்றாரு. அப்போ உலகு முழுவதும் ஒளியே ஊடுருவ நிற்கும்படியுமாக அவனுடைய கருணை இருக்கின்றது. அலைகடல் ஊடறுத்து அண்டத்து வானோர் தலைவனெனும் பெயர் தான் தலைமேல் கொண்டு உலகார் அழல் கண்டு உள் வீழாது ஓடி அலைவாயில் வீழாமல் அஞ்சேல் என்றானே. இந்த அலைவாயிலாகிய இந்த காமசமுத்திரத்திற்குள் வீழாமல் அவன் அஞ்சேல் என்று அருள் புரிகின்றான் அப்படின்னு சொல்றார். தன்கடல் விட்டது அமரரும் தேவரும் எண்கடல் சூழ் எம்பிரான் என்று இறைஞ்சுவர். விண்கடல் செய்தவர் மேலெழுந்து அப்புறம் கண்கடல் செய்யும் கருத்து அறியார். கண்ணுக்குள்ள ஒரு கடல் இருக்கு, அந்த கடல் அன்பு எனும் கடல். இறைவன் வந்து அன்பனும் கடத்துள் அமர்ந்த தலைவன். அவன் சாதாரண ஆள் இல்லை. அன்பு ஆகிய ஒரு பானை கொண்டா அந்த பானைக்குள்ள அமர்வான். இந்த கண்ணாகிய பானை வந்து அன்பு ஃபுல்லாக நிரப்பி இருந்துச்சுன்னா ஒருவனை பார்க்கும் பார்வையிலே நம்ம அன்பார் பார்க்கலாம். ஒருவன்கிட்ட பேசும்போதே அவனுடைய உடலை அன்புனால வருடி விடலாம். அன்பிற்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு. ஒவ்வொரு அங்க அவயவங்களும் அன்பு செலுத்தப்பட்டுச்சுன்னா அந்த அன்பை உள்வாங்கி கொண்டவர்கள் பார்க்கறது, பேசுறது, கேட்கறது எல்லாமே அன்பு மயமாக தான் இருக்கும். அப்போ அந்த கருத்தையில் வந்து அதான் கண்ணப்ப நாயனார் வரலாற்றில் இறைவன் பேசியதாக சொல்லக்கூடிய 4-5 பாடல்களும் அவனுடைய அன்பெல்லாம் நம்பக்கல் அன்பு, அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவு, குதர்க்க அறிவெல்லாம் கிடையாது. அன்பு நம்மை அறியும் அன்பாக, நம்மை உணரும் அறிவாக அந்த அன்புகள் இருந்துச்சுன்னா அந்த கண்கடல், கண்ணுக்குள்ளே ஒரு கடல் இருக்கு, அந்த கடலுக்குள்ள ஒரு கருத்து இருக்கு. அந்த கருத்து பரவழி அனுபவத்தை நோக்கி பறந்து போகக்கூடியதாக, அது விரிந்து போகக்கூடியதாக அது இருக்கு. தன்கடல் விட்டது அமரரும் தேவரும். அப்போ தன்கடல் விட்டது, இந்த குளிர்ச்சி பொருந்திய இந்த உடல், இந்த உடல் சம்பந்தமான எல்லா தசவாயுக்களுடைய ஆற்றல் இவைகளெல்லாம் விட்டு அமரரும் தேவரும் எண்கடல் சூழ் எம்பிரான் என்று இறைஞ்சுவர். இப்போ நான் வந்து அமரத்துவம் பெற்ற எண்கடல் சூழ் எம்பிரான், அவன் பரந்து அகண்டு விரிந்தவன் அப்படின்னு சொல்லி அவனை எல்லாரும் ஏற்ற தெரிஞ்சோம்னா இந்த உடலை விட்டு, இந்த உலகத்தை விட்டு பரந்த ஆகாய வெளியில் அது கடந்த அப்புறமாக இறைவன் இருக்கிறான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, தன்கடல் விட்டது அமரரும் தேவரும் எண்கடல் சூழ் எம்பிரான் என்று எரிஞ்சுவர் விண்கடல் செய்தவர் மேல் எழுந்த அப்புறம். விண்கடல் அதாவது இந்த வானமே கடலாக பறந்திருக்குது. பூலோகத்தில் உள்ள கடலைத்தானே நம்ம பார்க்குறோம். அந்த கடல் உப்புக்கடல், அந்த கடல் மாதிரி இல்லை. இந்த ஆகாய வெளி கடல் வந்து அகண்ட பிரபஞ்சத்தினுடைய எல்லையை காட்டுவதாக உள்ளது. அந்த விண்கடல் செய்து அவர் மேலெழுந்து, இப்போ நம்ம இந்த உடல் கடந்த ஒரு பயணத்துக்குள்ளே மேலெழுந்து அப்புறம் கண்கடல் செய்யும். அந்த கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அறிவொளியில், அன்பொழியில், உணர்வு ஒளியில் இது இரண்டு கவுர்களாக பிரிந்து, அதாவது நம்மளுடைய உள்நாக்குக்கு மேலே ரெண்டு கவர்களாக பிரிந்து அந்த மூன்று முடிச்சுக்கள் இருக்குது. அந்த மூன்று முடிச்சுக்களும் மூன்றாவது முடிச்சு பிரியப்படும் போது இந்த இரண்டு கண்களில் அது ஒளிர்வதாகி அப்படின்னா எல்லா அருளாளர்களும் பாடியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த இரண்டு கண்களிலும் ஒளிரும் ஞானத்தை அவர் கொடுத்து கண்கடல் செய்யும் கருத்து அறிந்தோமானால் இந்த விண்கடல் செய்த அந்த பிரதேசத்தில் உண்டான பரவழி அனுபவத்தை நாமும் உணரலாம் அப்படின்னு சொல்றாரு. சமைக்க வல்லானை சயம்பு என்று ஏத்தி அமைக்க வல்லாரில் உலகத்துள்ளாரே. திகைத்த தென்னீரில் கடல் ஒலி ஓசை மிகைக்குள அங்கி மிகாமை வைத்தான். அங்கின்னா நெருப்பு. இந்த கடலுக்குள்ள அங்கியை வச்சிருக்கிறான். கடலுக்குள்ள வச்ச நெருப்பு எதுக்காக வேண்டி வச்சிருக்கிறான்னா, கடல் பொங்கி எழுந்து இந்த நாட்டை அழிக்காமல் இருக்கிறதுக்கு, அல்லது வற்றி போய் கடல் வற்றுச்சுன்னா நம்ம சூரிய வெப்பத்தினால இந்த உலகம் முழுதும் அழிஞ்சே போயிடும். அப்புறம் பனிப்பாறைகள் எல்லாம் உருகி எல்லாமே இல்லாமல் போயிடும். இப்போ உலகமே வெப்பமயமாதல்ங்கக்கூடியதுலேயே இப்போ தாக்கு பிடிக்க முடியாமல் வெப்பத்தினுடைய இது தாங்காமல், வெம்மை தாங்காமல் நிறைய உயிர்கள் இறந்து போட்டுக்கிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் இறந்து போட்டுக்கிட்டே இருக்குது. சமைக்க வல்லானை சயம்பு என்று ஏற்றி அமைக்க வல்லாரில் உலகத்து உள்ள அமைக்க வல்லார் இவ்வுலகத்துள்ளார். இந்த பேரண்ட நாயகன் அவன் பண்ணாத பாரொளிக்குள் பல பல அண்டங்கள் படைத்தான். அவன் பண்ணி குயவன் மண்பாண்டம் செய்த மாதிரியோ, அல்லது ஒரு தச்சன் வந்து இந்த அலமாறு, சேரு, கட்டில், மெத்தை செய்த மாதிரியோ அவன் செய்யலை. அவன் தன் சங்கல்ப மாத்திரத்தினால இந்த உலகத்தை படைச்சான். சமைக்க வல்லார் இவ்வுலகை சமைக்க வல்லானை சயம்பு என்று ஏற்றி அமைக்க வல்லார் இவ்வுலகத்துள்ளார். அவன் வந்து சங்கல்ப மாத்திரத்தினால இந்த உலகத்தை அமைக்க வல்லான்னு எல்லாரும் அவன் சுயம்பு, அவன் விற்றதின்றி விளைவு செய்வன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஏத்துறாங்க. அமைக்க வல்லார் இவ்வுலகத்துளாரே. திகைத்த தென்னீரில் கடல் ஒலி ஓசை. திகைத்த தென்னீரில் அதாவது நீர் வற்றி போகும்போது அந்த வற்ற விடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த பேரண்ட நாயகன் வடவாமுக அக்கினிங்கக்கூடிய அக்கினியை கடலுக்குள்ள வச்சு அதை செஞ்சிருக்கிறான். அப்போ திகைத்த தென்னீரில் கடல் ஒலி ஓசை மிகைக்குள அங்கி மிகாமை வைத்தானே. அங்கே வச்சிருக்கக்கூடிய நெருப்பு மிகுந்து போகாமலும் குறைந்து போகாமலும் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வைத்தது பேரண்ட நாயகன். அது மாதிரி நமக்குள்ளேயும் ஒரு நெருப்பு வச்சிருக்கிறான். அந்த நெருப்பு வந்து மிகுந்தாலும் தப்பு, காமாக்கினியாக அது வெளிப்படும், கோபாக்கினியாக வெளிப்படும், லோபாக்கினியாக வெளிப்படும், அது எல்லா விதமான பொறாமை கனலாக வெளிப்படும், அது ஆங்காரக்கனலாக வெளிப்படும். இவர்கள் இவர்களுக்கு உற்றவரவானவர்கள் மிகச் சுருக்கமாக வள்ளல் பெருமானார் சொல்லிட்டார். இத்தனை விதமாக வெளிப்படக்கூடிய அந்த வெப்பக்கனலை இறைவன் யோகக்கனலாக மாற்றும்படியான ஒரு அருட்கருணை செய்கின்றான். அந்த அருட்கருணை மூலமாக மிகைக்கொல அங்கி மிகாமை வைத்தான். அந்த வெப்பத்தை மிகாமல் வைத்து நம்ம உடலுக்குள்ள ஒரு பெரிய ரசவாத வித்தை செய்து பேரண்ட நாயகனை உணரக்கூடிய ஒரு அருங்கருணையை செய்தான் அப்படிங்கிறார். பண்பளிசை வழிபாடு சென்று, பண்பு அழிசை வழிபாடு சென்று அப்புறம் கண்பழியாத கமலத்து இருக்கின்ற நண்பழியாளனை நாடி சென்று அச்சிரம் விண்பழியாத விருத்தி கொண்டான். நம்ம எல்லாரும் விண்பழியாத விருத்தி கொள்ளணும். விண்ணுன்னா பரவழி அனுபவம்னு. பரவழி அனுபவம் அது கெட்டு போகும்படிமாகவோ பரவழி அனுபவத்தை நாம் உள்வாங்கி கொள்ளாத வகையிலோ நம்மளுடைய விருத்தி இருக்கக்கூடாது. விருத்தினா நம்மளுடைய செயல்பாடுகள் அப்படின்னு பேர். விருத்தினா நான் என்ன பிரவிற்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன உழைச்சி என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு அர்த்தம். பிரவிற்த்தி உங்களுக்கு என்ன நடக்கு அப்படின்னா. அப்போ விருத்தின்னா நம்ம விரிவாக்கம் பண்ணக்கூடியது. தொழிலை விருத்தி பண்ணிட்டியானா தொழில் விரிவாக்கம் பண்ணிக்கிட்டியான்னு. விண்பழியாத விருத்தி கொண்டானே. இப்போ விண்ணே பழியாதவாறு அவன் அகண்ட பிரபஞ்சமாக, அதாவது இப்போ வான்வெளி அனுபவங்கள் எப்படி இருக்குன்னா அது விரிந்து கொண்டே செல்லக்கூடியதாக இருக்கிறதுன்னு விஞ்ஞானபூர்வமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதை இவர் சொல்றாரு, விண் பழியாத விருத்தி கொண்டானே. அது மேலும் மேலும் விரிவாக்கமாக விண் விரிவாக்கம் பண்ணி கொண்டே இருக்கின்றது. அப்படி ஒரு செயல்பாடுகளை செய்திருக்கிறான் அப்படின்னு Thirumoolar காலத்திலே அவர் வான்வழி விரிந்து கொண்டே போகின்றது அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தை பதிவு செய்கிறாரு. இது எப்படி சொல்றாருன்னா, பண்பளிசை பண்பை அளிக்கக்கூடிய பண்பு அழிசை வழிபாடு சென்று அப்புறம் கண்பழியாத கமலத்து இருக்கின்ற நண்பழியாளனை நாடி சென்று, நண்பு அளிக்கின்ற ஒருவனை நாடி சென்று நாம பண்பு அளிக்கின்ற வழிபாடு செய்கின்றோம். இப்போ வழிபாடு எதற்காக வேண்டி நடக்கணும்? சாமி கும்பிடுறோம், ஒரு வழிபாடு ஏற்றுதோம் அப்படின்னா நம்ம வழிப்படுத்துகின்ற ஆடுதல். வழிப்படுத்துகின்ற ஆடுதல்னா இதுதான் நெறி, இதுதான் துறை, இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தான் வழிபாடு அப்படின்னு அர்த்தம். வழிப்படுத்துகின்ற துறை அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம வழிப்படுத்துகின்ற துறையில நம்ம நிற்கணும்னா நம்ம ஒரு வழிபாடு ஏற்றுதோம் அப்படின்னா அந்த வழிபாடு நம்மை செம்மைப்படுத்தணும், நம்மளை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டுட்டு போகணும். அதுக்கு பேர் தான் வழிபாடுன்னு பேர். பண்பை அளிக்கக்கூடிய வழிபாடு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் நண்பழியாளனை நாடி சென்று நண்பையும் அது அழித்து விடும். நட்பு சுற்றங்களை எல்லாத்தையும் அழிச்சிடும். அப்புறம் தலைவன், நாம் பேரண்ட நாயகனாகிய தலைவனையும் சென்று அடைய முடியாதவாறு அந்த நண்பு, நம்மளை நட்பு வந்து அழிச்சு போயிடும். அப்போ நண்பும் அழிக்கும் பண்பும் அழிக்கக்கூடிய ஒரு வழிபாடு நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம செய்யக்கூடிய வழிபாடெல்லாம் நண்பையும் அழிக்கக்கூடியது. ஒரு கோயில் திருவிழான்னு போடுறோம், அங்கே எப்படி ரெண்டு பிரிவாயிருது.
இன்னும் சொல்லப்போனால் 4 பிரிவு 8 பிரிவாக கூட ஆயிடுது கோயில் திருவிழாவில். அதுதான் நம்ம செய்யக்கூடிய வழிபாடா? நம்ம செய்யக்கூடிய வழிபாடு எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்தி எல்லாரும் சேர்ந்திருந்து நம்ம என்ன குறை குற்றம் செய்திருந்தாலும் அடுத்தவங்க அவங்க தானம்மா சண்டைக்கு வந்தாங்க அப்படின்னு கேட்பீங்க. அவங்க சண்டைக்கு வந்தாங்கன்னா அவங்க Thirumanthiram கேட்கல, நம்ம தானே Thirumanthiram கேட்குறோம். அவங்க சண்டைக்கு வந்தால் நம்ம தானே பொறுத்து போயிருக்கணும். அப்போ நம்மகிட்ட பொறுமை இல்லை அப்படிங்கிறதுனால தானே நம்ம பாட்டில் அந்த இடத்த விட்டு வேற கிளம்பி போயிட்டோம்னு வச்சுக்கோ. மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன கையால் ஆகாத போய் என்னை கண்டு பயந்து போனான், இவ்வளோ தானே சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லிட போகிறாங்க? அவனுக்கு ரொம்ப தொக்கா போயிருமா, நீங்கள் நினைக்க மாதிரி இல்லை, இந்த விஷயத்தில் நீங்கள் என்னை தலையிடாதீங்கம்மா, நீங்கள் இந்த விஷயத்தில் என்னை சொல்லாதீங்க அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர, ஓ நம்மகிட்ட குறை இருக்கு நம்ம திருத்திக்கணும் அப்படிங்கக்கூடியதே இல்லை. அப்போ நம்ம Thirumanthiram கேட்டு என்ன பிரயோஜனம்? இப்போ நண்பையும் அழித்து கொண்டு பண்பையும் அழித்து கொண்டு அந்த ஒரு வழிபாடு நமக்கு தேவையா? அந்த வழிபாடு தேவையில்லை. பண்பு அழிசை வழிபாடு சென்று அந்த பண்பை அளிக்கின்ற வழிபாடு சென்று அப்புறம் நண்பை அளிக்கின்ற வழியை நாடி செல்கின்றோம். நண்பழியானை நாடி சென்று நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, விண்பழியாத விரித்தி கொண்டு அச்சிரம் கண்பழியாத கமலத்திருக்கின்ற, கண்ணுக்குள்ள ஒரு ஒளி இருக்கின்றது. விண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை விண் அது அகண்ட விஸ்வமாக பறந்து கொண்டிருக்கின்றது. அதை அடைவதற்கு நாம் முயற்சி பண்ணி இந்த கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய ஒளியை விரிவாக்கம் செய்து கொண்டு அன்புனால அருளால அந்த கண்ணோட்டத்தை நம்ம விட்டோம்னா, கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம். எல்லாத்துக்கும் மூக்குக்கு அணிகலன் போட்டுக்கிறோம், காதுக்கு அணிகலன் போட்டுக்கிறோம், எல்லாத்துக்கும் அணிகலன் போட்டுக்கிறோம். கண் தானே இதெல்லாம் பார்த்து ரசிக்குது. காதுல கம்மல் போட்டிருந்தா நமக்கு காது பக்கத்துல இருக்கிறது தெரியறதில்ல, மூக்கு பக்கத்துல இருக்கிறது தெரியுதில்ல. ஒரு கண்ணாடி போட்டு நம்ம காது அணிகலன் நல்லா இருக்கா, மூக்கு அணிகலன் நல்லா இருக்கா, நெத்தி சுட்டி நல்லா இருக்கா, இது எல்லாமே நம்ம முகம்ங்கக்கூடிய ஒரு உருண்டைக்குள்ளதான் இருக்குது. ஆனால் நெத்தி சுட்டி போட்டிருக்கோம்னா நமக்கு கண்ணு பார்க்க போறதில்ல. கண்ணுக்கும் அந்த நெத்தி சுட்டிக்கும் 4 அங்குல இடைவெளி தான் இருக்குது, ஆனால் அதை தெரியறதில்ல. காதுக்கும் கண்ணுக்கும் 4 அங்குல இடைவெளி தான் இருக்குது, அது தெரியறதில்ல. ஆனால் நம்ம வந்து எல்லாம் தெரிந்த மாதிரி உலகமே நம்ம கைக்குள்ள வாசமான மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். நம்ம அதை வெளிப்படுத்திக்கிறோம். எல்லார்கிட்டையும் பேசும்போது நம்ம வெளிப்படுத்திக்கிறோம். நம்ம பேச்சுக்கு சும்மா நாளுக்கும் அடியேன் நாய் அடியேன் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தன் நம்மளை பார்த்து ஏடா நாய் அங்கே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நம்ம பொறுப்போமா? நான் அடிநாய் வழங்குகின்றேன் அப்படிங்கிறாங்க வந்து. அவங்க சொல்லும்போது வணக்கம் சொல்லும்போது நல்லா தான் இருக்கு, அடிநாய் வணங்குகின்றேன்னு. இது என்ன? இது உண்மையிலே நான் வந்து நாயை விட கடைப்பட்டவன், என் தலைவனை கண்டுகொள்ள தெரியவில்லை. நாய் வந்து நன்றியோடு உடையது, எனக்கு நன்றி இல்லை. நாய் வந்து எல்லா உறவினர்களையும் தள்ளி வச்சுக்கிடும், அது மாதிரி தான் நான் தள்ளி வச்சிருக்கிறேன். அடிநாயின்னு சொல்லும்போது இத்தனை நாய்கிட்ட உண்டான இந்த கக்குனதை நக்கும் உறவினர்களை இணைச்சிக்கிடாது, இந்த பண்பு என்கிட்ட இருக்குங்கிறதுனால நான் அடிநாயின்னு வணங்குறேன் அப்படின்னு நம்ம யாராவது நினச்சிருக்கோமா? நாயடியேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஏ நாயை நீ தானே நாயை நாயின்னு உன்னைய கூப்பிட்டுக்கிட்ட, நான் அதை கூப்பிட்டேன் தப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க முடியுமா? நம்ம கூப்பிட்டோம்னா அது தப்பு. ஆனால் அவங்க வந்து அப்படி சொல்லிக்கிறாங்க. அப்போ அதை உணர்ந்து சொல்லாங்களான்னா இல்லை, அது ஒரு ஃபேஷன்.
இப்போ எல்லாரும் அப்படி சொல்லிக்கிறாங்க, அடி நாய், நாயடி அப்படி சொல்லிக்கிறாங்க. அது ஒரு ஃபேஷனுக்கு சொல்லிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அது இல்லை. கண் பலிக்கக்கூடியதையும் விண்பளிக்கக்கூடியதையும் பண்பு அளிக்கக்கூடியதையும் நட்பை நம்ம வச்சுக்க கூடாது. நம்ம வந்து பேரண்ட நாயகனுடைய நட்பு உச்சந்தலையிலிருந்து மேலே புறப்பட்டு போய் வைக்கணும். அப்போ காமக்கலை மேலெழும்பாமல் ஞானக்கலை மேலெழும்பும் பயிற்சியை நம்ம மேற்கொண்டோம்னா அகண்ட பரவஸ்துவை நாம் அடையலாம் அப்படிங்கிறதோடு இன்றைய பிரளய நிகழ்வை நிறைவு பண்ணிட்டு திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு பார்க்கலாம்.